என்னங்க நீங்க எல்லா விஷயத்தையும் இப்படி சாதாரணமா விட போய் தான் போன் தான் அடிச்சுக்கிட்டே இருக்கே, என்ன ஏதுன்னு போன் எடுத்து பேசக்கூடாதா?
கொடு.
யாருங்க ராதிகா?
அது ராதிகா ஆஃபீஸ் எம்ப்ளாயி.
ஆபீஸ்ல ராதிகான்னு யார் வேலை பாக்குறாங்க
ஆஃபீஸில் வேலை பார்க்குற எல்லாரையும் உனக்கு தெரியுமா?
தெரியும்ல? ராதிகான்னு யாரும் வேலை பாக்குற மாதிரி நீங்க சொல்லவே இல்லையே.
எம்ப்ளாயி இல்லை, ஒரு கன்சல்டன்ட் கிளையண்ட் புதுசாக ஜாயின் பண்ணிருக்காங்க.
கிளைண்டா?
ஐயோ, இவ்வளோ பிரச்சனையை சொன்னா கன்ஃபியூஸ் ஆகுது. உனக்கு என்ன வேணும்? இனிய கிட்ட நான் பேசிக்கிறேன். ஏதாவது சின்ன விஷயமா தான் இருக்கும். இதுக்கு போய் பெருசா உன்னை குழப்பிக்காத. ஹலோ.
பிஸியா நீங்க?
ஆம், பரவாயில்ல, சொல்லுங்க.
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப். லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல யாரையாவது உங்களுக்கு தெரியுமா?
எதுக்கு
மயூராவோட டேடி வந்திருந்தாரு.
எதுக்கு? ஆ, அவர்தான் வரதே இல்லைன்னு சொன்னீங்க.
என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து நின்னு பயங்கரமா கலாட்டா பண்ணிட்டு இருந்தாரு. நான் டோரை திறக்கவே இல்ல. மயூரா வேற ரொம்ப பயந்துட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம தான் உங்களுக்கு கால் பண்ணேன். இதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணி ஆகணும். மயூரா இந்த மாதிரி அழறத என்னால பார்க்க முடியாது. அதுக்கு போலீஸோட ஹெல்ப் இருந்தா பெட்டரா இருக்கும். இவர்கிட்ட என்னால பேசி புரிய வைக்க முடியல.
நான் வரட்டுங்களா?
வேண்டாம் வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனை ஆயிடுச்சுன்னா.
இல்லைங்க, நான் வரேன், உடனே வரேன்.
It's okay, வேண்டாம்.
இல்லை, it's all right. நான் ஒரு 10 மினிட்ஸ்ல அங்கே வந்துடுறேன். ஓகேங்களா? வரேன்.
என்னங்க, என்னாச்சு?
ஆ, ஒரு சின்ன ப்ராப்ளம், அதை டீல் பண்ணிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் வந்து இனியா கிட்ட பேசிக்கிறேன். அதுக்குள்ள அவகிட்ட போய் சண்டை போடாத ப்ளீஸ்.
ஐயோ, அம்மா பொண்ணுகிட்ட இத பத்தி பேசுறது சண்டையா? என்னங்க நீங்க?
பாக்யா, உனக்கு இனியாவை ஹேண்டில் பண்ண தெரியாது. நீ ஏதாவது பேசி பிரச்சனையாக்கிட போற. இந்த காலத்து வயசு பொண்ணுங்க இப்படிதான் இருப்பாங்க. நாம தான் பக்குவமா பேசி ஹேண்டில் பண்ணணும். நீ வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் ஒழுங்கா ஹேண்டில் பண்ணிருந்தேன்னா அங்க ஆபீஸை நான் ஒழுங்கா ரன் பண்ணுவேன். ஆனா ஆபீஸ்லயும் டென்ஷன், இங்க வீட்டுக்கு வந்தாலும் டென்ஷன். நான் வந்து பேசிக்கிறேன்.
அது இல்லைங்க, நான் இனியாவை கூட்டிட்டு வந்துடுறேன், நீங்க பேசிட்டு. நான் என்ன பண்றது இதுல? இனியாவை பத்தி இவர்கிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேசுறது? எதுக்கு எடுத்தாலும் குத்தம். நான் எப்பவுமே சரிதான். சொல்லலனா ஏன் சொல்லலன்னு கேப்பாரு. இவருக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கும். அதான் ஃபோன் வந்த உடனே அந்த டென்ஷனை என் மேல காட்டிட்டு போறாரு.
ஹலோ,
ஜெனி, நான் உன் வீட்டு வாசல்ல தான் நிற்கிறேன், கீழே வா.
இதோ உடனே கீழே இறங்கி வரேன். 2 minutes. ஆ, ஏன் இப்ப கைய தட்டி விடுற?
ஒன்றும் தெரியாத மாதிரி பேசாத ஜெனி.
எதுக்கு இப்ப கோச்சுக்கிற?
நீ என்ன திடீர்னு வர சொல்ற? வீட்டில் இருந்தேன் தெரியுமா?
வீட்ல இருந்தா என்ன? இப்ப நானும் வீட்ல தானே இருக்கேன்.
அதான் உன்கிட்ட ஃபோன்லேயே பேசினேன்ல.
உன்னை நான் டெய்லி பார்க்கணும் செழியா. இன்னைக்கு நம்ம மீட் பண்ணவே இல்லல்ல, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னு உன்னை வர சொன்னேன்.
நாம இப்படி பார்க்கறது தானே உங்க வீட்டில் பிரச்சனையா இருக்கு. அப்புறம் ஏன் என்ன டெய்லியும் வர சொல்ற? புரிஞ்சுக்கோ ஜெனி.
ஜெனி, மேல வா.
டாடி.
செழியன், நீங்களும் வாங்க.
டாடி.
வா.
ஐயோ, மாட்டணும்.
நான் தான் அப்பவே சொன்னல, கேட்டியா? பாத்தியா, எல்லாம் உன்னாலதான். இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறத? ஓ ஜெனி.
ஒன்னும் ஆகாது. சரி வா வா.
மரியா.
என்னங்க?
இங்க வா.
வரேன். என்னங்க?
வா.
உட்காருங்க. ஜெனி, இங்கே உட்காரு.
அம்மா, டீ கொண்டு வா.
வேண்டாம் ஆண்டி, வேணாம். எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருக்கிறதா உத்தேசம்? இது residential area, you know that. பக்கத்துலலாம் வீடுங்க இருக்கு. நாங்கள் இந்த வீட்டை வாங்கி 20 இயர்ஸ் ஆகுது. நெய்பர்ஸ் எல்லாரும் தெரிஞ்சவங்க. உங்க ரெண்டு பேரை பற்றி இங்கே எல்லாருக்கும் தெரியணுமா? வீட்டு வாசல்ல வந்து நின்று பேசுறீங்க. டெய்லி லேட் நைட் கொண்டு வந்து ட்ராப் பண்றீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
சாரி.
டாடி.
நீ பேசாம இரு. பேசிட்டு இருக்கார்ல.
நாங்கள் எல்லா பேரண்ட்ஸ் மாதிரி லவ் மேரேஜ்க்கு எதிர்ப்பு சொல்ற ஆளுங்க இல்லை. எங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, ஜெனி கேட்குற எல்லாமே அவளுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் நினைப்போம். நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா உடனே நடத்தி வைக்கிறதுல எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
உங்க வீட்ல பேசினா பெட்டரா இருக்கும்.
இல்லை ஆண்டி, இப்போ எங்கள் வீட்டில் பேச முடியாது. எப்போ பேச முடியும்? கல்யாணம்னா எப்படியும் 2 இயர்ஸ் ஆகும்.
ஃபிக்ஸ் பண்ணிட்டா கூட ஓகே தான்.
இல்லை ஆண்டி, எங்கள் வீட்டில் இதை பற்றி பேசவே 2 இயர்ஸ் ஆகும்.
அப்போ 2 இயர்ஸ் இப்படியே வாசல்ல நின்னு பேசிட்டு போலான்னு பாக்குறியா? நோ நோ வே. பிடிக்கும்னு சொல்ற, வேணும்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அதெல்லாம் இல்ல, கல்யாணம் பண்ண முடியாதுன்னா இவளை பாக்குறத, இப்படி வாசல்ல வந்து நின்னு பேசுறத, ஊர் சுத்துறது, இதையெல்லாம் இன்னையோட நிறுத்திரு.
டாடி,
புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜெனிக்கு அது புரியல, புரிய வைக்கவும் முடியல. இனி உன்னை இந்த வீட்டு வாசல்ல நான் பார்க்கவே கூடாது.
நான் கிளம்புறேன்.
செழியா, என்ன டாடி? செழியா,
ஜெனி நில்லு.
செழியா, செழியா, நில்லு.
இப்போ உனக்கு சந்தோஷமா? போ, போய் சாப்பிட்டு தூங்கு.
நான் என்ன பண்ண? எதுக்கு என் மேல கோச்சுக்கிற?
நீ எதுவுமே பண்ணல, நான் தான் எல்லாமே பண்ணேன். போ.
அப்பா அப்படி பேசுவாருன்னு எனக்கு தெரியாது செழியா, சாரி.
அவருக்கு தான் நம்ம இங்க மீட் பண்றது பிடிக்கலல்ல. ஒருவேளை இனியா அந்த மாதிரி செஞ்சிருந்தாலும் நானும் இப்படிதான் சொல்லியிருப்பனோ? பிடிக்காதுன்னு தெரிஞ்சு நாம ஏன் இதை செய்யணும்? நான் வீட்டுல தானே இருந்தேன், நான் வரலன்னு தானே சொன்னேன். உனக்கு நீ நினைச்சா நான் இங்க வந்து நிக்கணும், நீ சொல்ற எல்லாமே நான் பண்ணணும்.
திட்டாத செழியா, எனக்கு அழுகையா வருது.
ஜெனி, சின்ன குழந்தை மாதிரி பேசாத, கொஞ்சமாவது சீரியஸா இரு, பிராக்டிக்கலா யோசி.
என்னால உன்னை பார்க்காம இருக்க முடியாது செழியா.
போ, நீ முதல்ல உள்ள போ.
அப்பா தான் நம்மள கல்யாணம் பண்ணிக்க சொல்றாருல, நீ உங்க வீட்ல பேசி என்ன கல்யாணம் பண்ணிக்கோ. என்ன கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டா இந்த பிரச்சனை எல்லாம் எதுவும் கிடையாதுல்ல.
புரியாம பேசாத ஜெனி. நான் இப்பதான் படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கேன். எனக்கு எல்லாமே இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. உன்னை மாதிரி விளையாட்டுக்கு படிச்சுட்டு அப்பா அம்மாவை நம்பி நான் வாழல. எனக்குன்னு சில ஆம்பிஷன்ஸ் இருக்கு ஜெனி. எதுவுமே பண்ணாம கல்யாணம் எப்படி பண்றது?
ஆமா, எனக்கு ஒரு ஆம்பிஷனும் இல்லதான். என்ன கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டா உனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருப்பேன் செழியா.
வா ஜெனி, வா, கூட்டு போறேன் வா. என் அப்பா என்ன செருப்பால் அடிப்பாரு, என் பாட்டி என்ன வீட்டை விட்டு துரத்துவாங்க. உனக்கு அதானே வேணும்? அதானே நடக்கணும் உனக்கு.
அப்ப நீ என்ன கல்யாணமே பண்ணிக்க மாட்டியா?
உனக்கு புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா? இதை பாரு ஜெனி, இன்னும் எங்க வீட்டுல கல்யாண பேச்சே எடுக்கல. நானா போய் கேட்க முடியாதுன்னு உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
இப்ப நான் என்ன செய்யட்டும் சொல்லு?
கடுப்பேத்தாம உள்ள போ. இல்லைன்னா உங்க அப்பா இங்க வந்து இன்னும் போலையான்னு கேட்பாரு. வெக்கமா இல்லையா? வீட்டுக்கு வராதுன்னு சொன்னல, இன்னும் போலையான்னு கேட்பாரு.
இவ்வளவு அசிங்கப்படுத்தி உனக்கு புரியலையான்னு கேட்பாரு.
நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு செழியா.
ப்ளீஸ் ஜெனி, இனிமே என்ன பார்க்கவா பேசவான்னு கூப்பிடாத.
செழியா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு செழியா. ஏன் இப்படி பேசுற? டாடி ஏதோ கோவத்துல பேசிட்டாரு, புரிஞ்சுக்கோ ப்ளீஸ்.
Leave me.
Chezhiya, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. செழியா நில்லு.
அழக்கூடாது, பயப்படாத, அம்மா இருக்கேன்ல, சரியா?
பயமா இருக்கு மம்மி.
அழாதடா, அதான் அம்மா இருக்கேன்ல. இரு. யாரு?
ராதிகா, நான் தான் கோபி.
இங்கே இரு, சரியா?
என்ன ராதிகா,
வாங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லையே?
இல்ல, ஆனா ப்ராப்ளம் தான்.
என்னாச்சு? போலீஸ்க்கு போற அளவுக்கு என்ன ப்ராப்ளம்?
ராஜேஷ் குடிச்சிட்டு இங்க வந்திருந்தாரு. வீட்டுக்கு வெளியில நின்னு ஒரே கலாட்டா.
ஏன், அவருக்கு என்ன ப்ராப்ளம்? வீட்டுக்குள்ள வரலாமே, எதுக்கு வெளியில நின்று கலாட்டா பண்ணோம்?
என்ன சொல்ல, அவர் இங்க வரதே இல்ல கோபி. அவருக்கு பிசினஸ்ல ப்ராப்ளம் ஆரம்பிச்சதுல இருந்தே குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது தெரிஞ்சுதான் நான் சென்னைக்கே வந்தேன். ஆனா அவர் சரியாகிற மாதிரியே தெரியல. இருக்கிற பிரச்சனைய சரி பண்ண நானும் கூட இருக்கேன்னு தான் சொன்னேன். ஆனா அவர் கேட்கவே இல்ல. பிரச்சனையை அதிகமாக்கிக்கிட்டே தான் இருந்தாரு. எல்லா கடங்காரங்களும் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சப்போ அவர் வீட்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. You know Gopi, last 2 இயர்ஸ்ல நான் எவ்வளவு கடனை செட்டில் பண்ணிருக்கேன் தெரியுமா? கணக்கே இல்ல. அதனால அவருக்கு கோவம் இன்னும் அதிகமாயிடுச்சு. ஏன் கடன் அடைக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா, சம்பாதிக்கிற திமிரான்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு. டைவர்ஸ் பண்ணிட்டு போன்னு சொன்னாரு. நான் சரின்னு சொன்னேன். எனக்கும் வேற ஆப்ஷன் இல்ல. அவர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு துபாயில இருந்து இங்க வந்தப்பவே எங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதெல்லாம் கூட பரவாயில்ல, எதுக்காக வீட்டு முன்னாடி வந்து கத்தணும்? என்னால இங்க நெய்பர்ஸ் எல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண முடியும்? பாவம் மயு பயந்துட்டா.
அவரை எப்படியாவது போ சொல்லுன்னு கும்பிடுறா. எனக்கு வேற வழி தெரியாம தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
சூப்பர்டா. ஐயோ, என்ன காமெடி. அப்புறம் ஏண்டா இப்படி எல்லாம் பண்றான்? என்ன டைமிங்கு! சூப்பரோ சூப்பர்டா.
இந்தாடா.
ஏய் பாக்கியா, ஏய் கொஞ்சம் தள்ளி நில்லு.
ஆம்லெட் போடவா?
ஏன் டிவியை மறைக்கிற? அடடா, ஆஹா.
எழில், கொஞ்சம் இப்படி தள்ளி உட்காருப்பா.
அவன் ஏன் தள்ளி உக்காரணும்?
நீங்க தான் சாப்பிடவே விட மாட்டீங்களே. ஒரு வாய் வைக்கும் போது ஒரு அடி, அடுத்த வாய் வைக்கும் போது அடுத்த அடி.
நீ சீக்கிரம் வர வேண்டியதானே? எல்லாரும் சாப்பிட்டுட்டு தட்டை கழுவும் போதுதான் வர்ற.
அம்மா, அப்பா வந்துட்டாராம்மா?
இல்லடா, இன்னும் வரல.
அப்பாவே வரலையா?
டேய், நீ ஏன்டா காதுகிட்டு வந்து இப்படி கத்துற? இதோ என் பையன் வந்துட்டான்ல.
ஆ,
இவளா?
என்னாச்சு செல்வி, ஏன் அழற?
போச்சுக்கா, எல்லாமே போச்சு.
ஆ,
என் வாழ்க்கையே போச்சுக்கா.
என்ன புருஷன் கூட சண்டையா?
இன்னைக்கு அதை விட ஒரு விஷயம் நடந்து போச்சு.
இந்தா தண்ணிய குடி. சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்ற நிலைமையில இருக்கேன். ஏக்கா நீ வேற.
ஏய், என்னாச்சு செல்வி?
அந்த ஆளு ஒரு பொம்பளை கூட அப்படி இப்படி பழகிறியான். வர்ற வழியில சிரிச்சு பேசுறான். எப்ப பாரு போன்ல பேசிக்கிட்டே இருக்கேன்னு சொன்னேன்லக்கா.
ம்.
யாரு, ஓம் புருஷனா?
அவன்தாம்மா.
ஏய், மரியாதையே பேசுடி, அவன் இவன் சொல்லாத.
அவனுக்கு என்னம்மா மரியாதை?
அக்கா ரிலாக்ஸ்க்கா.
எங்க தம்பி ரிலாக்ஸ் ஆக? தம்பி கொஞ்சம் வரீங்களா? அந்த ஆளை என் மனசார ரெண்டு மொத்து மொத்துனாதான் தம்பி மனசாரு. வாங்க தம்பி போலாம்.
தோ வரேன்க்கா.
டேய் உக்கார்றா, நீ வேற.
டேய்
இவனை சண்டைக்கு கூட்டிட்டு போறியா? ஏற்கனவே எங்க சண்டை நடக்குதோ முதல்ல போலான்னு ரெடியா இருப்பான். நீ வேற.
செல்வி, இன்னைக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு அத சொல்லு.
அந்த ஆளு அந்த பொம்பளைய வீட்டுக்கே கூப்பிட்டு வந்துட்டியாக்கா.
மயூ, பயப்படாத, ஒன்றும் இல்லை. அங்கிள் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன்.
சரி அங்கிள். பயமா இருக்கு அங்கிள்.
மயூ, பயப்படக்கூடாது, ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், சரியா?
ம். அம்மாவை ஏதாச்சும் பண்ணிடுவாரு.
என்ன அவர் ஏதாவது பண்ணிடக்கூடாதுன்னு இவளுக்கு பயம். இவதான் பாவம்.
ஏய், அம்மாவை எதுவும் பண்ண மாட்டாரு, எதுவும் பண்ணவும் முடியாது. ம், ஓகேயா? பயப்படாதன்னு. அங்கிள் நான் வந்துட்டேன்ல, இனிமே உங்க ரெண்டு பேரையும் பத்திரமா நான் பாத்துக்கிறேன்.
ம்.
<laughs> தைரியமா இரு, ஓகே? ஒன்றும் ஆகாது, நான் இருக்கேன். பயம் போச்சா?
ம்.
ஓகே, சம்மத்து.